Chennai சாலிகிராமத்தில் உள்ள இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திய நடிகர் விஷால் பிரேமலதாவிற்கு ஆறுதல் கூறியிருக்கிறார். மறைந்த திரைப்பட நடிகர் விஜயகாந்திற்கு விஷால் நேரில் சென்று மலர் தூவி தனது அஞ்சலியை செலுத்தியிருக்கிறார். மேலும் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லக்ஷ்மணன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி காலமானார். அவருடைய உடலானது தேமுதிக தலைமை கழகமான கோயம்பேட்டில் அவர் உடல் புதைக்கப்பட்டு தொடர்ந்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு தொடர்ந்து கடந்த இரண்டு வாரங்களாக அவர் உடலுக்கு பல்வேறு தரப்பு கட்சி தொண்டர்களும் சரி, தலைவர்களும் சரி, பொதுமக்களும் சரி தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதற்காக இந்த அஞ்சலி செலுத்துவதற்காகவே அந்த இடத்திலானது தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அஞ்சலிக்காக திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் அந்த இடத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு தொடர்ந்து தினமும் அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் கட்சி தொண்டர்கள் அனைவருமே அந்த இடத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு சாலை கிராமத்தில் உள்ள அவர் வீட்டிற்கு சென்று அந்த அவருடைய புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே திரைப்பட நடிகர்களும் சரி, திரைப்பட இயக்குநர்களும் சரி, கட்சி தலைவர்கள் ஏராளமானோர் தொடர்ந்து இந்த அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு அவருடைய வீட்டில் உள்ள புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திவிட்டு பிறகு அவருடைய பொது கட்சியின் பொதுச் செயலாளரும் அவருடைய மனைவியுமான பிரேமலதா விஜயகாந்திற்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். அந்த நிலையில் நடிகர் விஷால் அவர்கள் தற்போது அந்த கோயம்பேட்டில் உள்ள அவர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு மீண்டும் அவர் சாலிகிராமத்தில் உள்ள அவர் வீட்டுக்கு சென்று அவருடைய புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். மேலும் அவருடைய மனைவியான கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திற்கு ஆறுதல் கூறினார். அதன் தொடர்ச்சியாக இந்த திரைப்பட இயக்கத்தின் கட்சி தொண்டர்களும் மேலும் அங்கு கட்சி அலுவலகத்துக்கு வருவார்கள் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் நடிகர் சங்கத்திற்கு விஜயகாந்தின் பெயர் வைப்பதாக கடந்த ஒரு வாரங்களாகவே பேசப்பட்டு வருகிறது. அதை பற்றியும் இந்த பிரேமலதாவிடம் கூறியதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பொது இடத்தில் விஜயகாந்தின் மணிமண்டபம் கட்ட வேண்டும் எனவும் பொதுமக்களும் சரி, கட்சி தொண்டர்களும் சரி கோரிக்கையாக வைக்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக விஷால் அவர்கள் இப்ப தற்போது அவர்களிடம் பிரேமலதா விஜயகாந்திடம் பேசுவதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு சங்கங்களும் சேர்ந்து அவருக்கு ஒரு சிலை வைப்பதாகவும் தற்போது கடந்த ஒரு வாரமாக பேசப்பட்டு வந்த நிலையில் பொது இடத்திலும் தனியாக ஒரு மணிமண்டபம் கட்டி நடிகர் சங்கம் சார்பாகவும் ஒரு மணி கட்டப்படப்போவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து நடிகர் சங்க கூடுதல் கூடிய விரைவில் ஆலோசனை நடைபெறும் எனவும் தற்போது நடிகர் சங்கத்தின் செயலாளர் விஷால் அவர்கள் தற்போது அந்த கட்சியின் பொதுச் செயலாளரிடம் தற்போது ஆறுதல் தெரிவித்து இதை பற்றி கூறி வந்தார். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.